வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக இப்போ அடுத்ததாக பார்க்க வந்திருக்கிறது ஒரு லோ பட்ஜெட் வீடு. லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இப்போ ஒரு லோ பட்ஜெட் வீடு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரம் ரோடு Chettipalayam த்துக்கு பின்னாடி அல்லது கோயில் வழியிலேருந்து உள்ளே வந்தாலும் வரலாம். Sri Nagar அப்படிங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. இடத்தோட அளவு 20க்கு 30 அளவுள்ள இடம். ஒரு சென்ட்டுக்கு மேலே ஒரு 1.5 சென்ட்டுக்கு கீழே அந்த ரேஞ்சில் இருக்குது. புது வீடு. இடம் வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. வீடுமே கிழக்கு பார்த்தே கட்டியிருக்கிறாங்க. 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் இதுலேயே எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. 8க்கு 16 ஹாலு, 8க்கு 11 பெட்ரூம் அந்த மாதிரி இருக்குது. 8க்கு 8ல் 2 செகண்ட் பெட்ரூம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவது பெட்ரூம் 8க்கு 8, ஒரு போர் இருக்குது. மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா தான். கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தான் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வரவங்க 28 லட்ச ரூபா அப்படிங்கிறது ரொம்பவுமே காம்பேக்டான ஒரு ரேட்டு தான். இந்த இடத்துக்கு நம்ம தளிரோடைய ஒரு ஆஃபரும் கொடுக்குறோம். நேரில் வந்து அதை என்னங்கிறத கேட்டுக்குங்க. இந்த இடத்துடைய பதிவு எண் 1634.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.